வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மேற்கு பகுதியான ஜோதிநகர் பகுதிகளுக்கு செல்லும் குடிநீர் பம்பு வால்வினை முன்னாள் நிர்வாகி அடிக்கடி மூடிவிடுவதாக காவல்துறையில் புதிய நிர்வாகம் புகார். திருவொற்றியூர் மேற்கு பகுதியான ஜோதி நகரில் செயல்பட்டு வரும் ஜோதிநகர் பொதுநல சங்கத்தின் தலைவராக பி. உதயகுமார், பொதுச் செயலாளராக எம் எஸ் மோனி, பொருளாளராக வி. ஏழுமலை ஆகியோர் புதிய நிர்வாகிகளாக செயல்பட்டு வருகின்றார்கள். இந்நிலையில் பழைய நிர்வாகத்தில் ஒருவர் நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கப்படாத காரணத்தால் பகுதி மக்களை பழிவாங்கும் எண்ணத்தில் இப்பகுதிக்கு வரக்கூடிய குடிநீர் பம்பு வால்வினை அடிக்கடி மூடி நகர் பொதுமக்கள் குடிநீருக்கு பாதிக்க விடுவதாக சாத்தாங்காடு காவல் நிலையத்தில் பொதுநல சங்கம் சார்பாக புகார் தெரிவித்துள்ளார்கள். இதனையடுத்து 03.01.2024 காலை குடிநீர் பம்பு வால்வு பகுதியை செய்தியாளர்களிடம் காட்டினார்கள். தொடர்ந்து பொதுமக்களுடன் கௌரவ தலைவர் ஆர். மனோகரன், எக்ஸ்.எம்.சி, துணை செயலாளர் செல்லப்பாண்டி, ஜெயச்சந்திரன், அன்பு, லோகநாதன், நரசிம்மன், கதிர்வேலு, அகஸ்டின், லாரன்ஸ் மற்றும் சி. சண்முகம் உள்ளிட்டவர்களுடன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்கள்.
பார்த்தீங்கன்னா இந்த நகர் பேர் ஜோதி நகர். நான் ஜோதி நகரில் ஊர் தலைவராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் நகரில் வந்து அடி தண்ணி வந்து பூமி தண்ணி வந்து எதுவுமே யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. இங்கே சுற்றி கெமிக்கல் கம்பெனிலாம் இருக்கனால எங்களுக்கு தண்ணி பாதிக்கப்பட்டு தண்ணி இப்போ போர் தண்ணி எடுத்து வச்சா மஞ்சள் மஞ்சள்னு வரும், எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. புழங்குறதுக்கு கூட இந்த தண்ணியை வந்து நாங்கள் யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கனால கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இந்த தண்ணியை நாங்கள் எங்களுடைய சொந்த ஒவ்வொரு தெருவுலையும் வந்து சொந்தமாக காசு வசூல் பண்ணி இந்த தண்ணியை நாங்கள் போட்டு பைப் வழியாக கொண்டு போயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜோதி நகரில் ஒரு 1500 குடும்பம் இருக்கும். இந்த 1500 குடும்பமும் இந்த தண்ணியை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். இதோட பராமரிப்பும் நாங்களே பண்ணிக்கிட்டு நாங்களே பார்த்துட்ருக்கோம். காரணம் வந்து பூமி தண்ணி சுத்தமாக யூஸ் பண்ண முடியாது இதில், சரிங்களா? அதனால் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து கொஞ்ச நாளாக வந்து சமூக விரோதி செயலில் ஈடுபடுறாங்க. இந்த ஊரில் இருக்கிறவங்களே சில பேர் வந்து எங்களுக்கு அகேன்ஸ்டாக ஆகாத சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டில் தண்ணியை வந்து ஆஃப் பண்ணி விட்டு போகிறது, ஆஃப் பண்ணி வைக்கிற தண்ணியை திறந்து விட்டு போகிறது, இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. இது கொஞ்ச நாளாகவே ஜனங்க வந்து தண்ணி வரலையே தண்ணி வரலையே சொல்லும்போது சரி நாங்கள் அவங்களுக்கே தெரியும், யாருக்கும் தெரியாமல் ஒரு சிசிடிவி கேமராவை வந்து சொந்த செலவில் வந்து இந்த வால்வுலாம் தெரிகிற இடத்துல அமைச்சோம். பார்த்தீங்கன்னா இந்த சிசிடிவி கேமரா இருக்குது பாருங்கள். இதில் இது கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த சமூக விரோதி செயல் ஈடுபட்ட அந்த திரு இளையகுமார் என்பவர் அந்த குழாவை வந்து ஆஃப் பண்ணுறாரு. ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா குழாவும் ஆஃப் பண்ணிவிட்டு அவர் கடகடன்னு வேகமாக நடந்து போகிறது வந்து அதில் பதிவாகிறது. இந்த பதிவை வந்து நாங்கள் ஃபுட்டேஜில் பார்த்து எடுத்துகிட்டு நம்ம இவன் தான் பண்ணுறான்னு தெரிஞ்சவன நம்ம காவல்துறையில் வந்து சாத்தாங்காடு காவல்துறையில் வந்து நாங்கள் ஊர் சார்பாக லெட்டர் பேடில் வந்து போன வாரம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்களும் இந்த விஷயமா தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்த பிறகு பார்த்தா கேமராவை வந்து உடச்சிருக்காங்க. இந்த கேமரானால தானே நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமராவும் உடச்சிருக்காங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி குடிக்கிற தண்ணி விஷயத்தில், மக்களுக்கு போகிற தண்ணி விஷயத்தில் இந்த மாதிரி அரசியல் பண்ணுறவங்கள கண்டிப்பாக நம்ம தண்டிக்கணும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த காவல்துறையை கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் எங்கள் பகுதி மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த காரணத்தால அவர் வந்து உங்களை எதிர்க்கிறாரு?
அவர் எங்களுடைய ஊர் எலெக்ஷனில் வந்து எதிர் அணியில் நின்றார். அவர் தோல்வியுற்ற காரணத்தால் எங்களுக்கு இப்போ வரப்போகிற எலெக்ஷன் வந்து நெக்ஸ்ட் அடுத்த மாதம் தேர்தல் வர இருக்கிறதுனால, ஊர் எலெக்ஷன் வர்றதுனால எங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தணும், தண்ணி வரலைன்னா அவப்பெயர் ஏற்படும், இந்த அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் உண்டாக்கணுன்ற நோக்கத்தில் இந்த மாதிரி சமூக விரோதி செயலெல்லாம் செஞ்சுருக்காங்க.
தண்ணி தான் பிரதானன்றதுனால தண்ணி நிறுத்துறாங்களோ?
ஆமாம் ஆமாம். இதில் எங்களுக்கு என்னென்னா இந்த தண்ணி வந்து பிரதானமாக நாங்கள் இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம் எல்லாருமே. எங்களுடைய போர் தண்ணி வந்து யாருமே யூஸ் பண்ண முடியாது. எங்களுக்கு அந்த போர் தண்ணியில் வந்து ஃபுல்லாகவே மஞ்சள் மஞ்சள் தான் இருக்கும். அந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணால் பல நோய்கள் பல இது தான் வரும்.
இது என்ன மெட்ரோ வாட்டருங்களா? அது
இது வந்து ஈடிபிஎஸ்க்கு போகிற தண்ணி. இது கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 20 வருஷமாக நம்ம சாமி அமைச்சராக இருந்தார், மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கும்போது இந்த பகுதி மக்கள்லாம் தண்ணி இப்போ அவர்கிட்ட போய் அணுகி இந்த குறைய சொல்லும்போது அவர் அந்த பைப்லேருந்து எடுத்து தற்சமத்துக்கு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் எங்களுக்கு வழிவகுத்து கொடுத்தாரு. அவருடைய உதவியோடு அந்த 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 காலகட்டத்தில் போட்டது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கவர்மெண்ட்டு வரும்போது அதை அப்படியே வந்து நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம். இப்பயும் வந்து விபி நகர், சத்தியமூர்த்தி நகர், கலைஞர் நகர், ஜோதி நகர், முருகப்பா நகர், முல்லை நகர், எர்ணாவூர் இதெல்லாம் இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த மெட்ரோ வாட்டர் தண்ணியை வந்து இன்னும் டேங்க்கு இங்கே ஒரு டேங்கு கட்டாதனால எங்களுக்கு போதுமான ப்ரெஷர் இல்லை. அதனால் எடுத்தவங்களுக்கு தண்ணி சரியாக வருதில்லை மெட்ரோ வாட்டரும். இந்த குறைபாடு இருக்குது, அது சரி செய்கிற வரைக்கும் இந்த தண்ணியை தான் நாங்கள் யூஸ் பண்ணலான்னு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு இந்த தண்ணிக்கும் எம்எல்ஏ அவர்களும் வந்து ஆதரவு கொடுத்து அது பப்ளிக் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மெட்ரோ வாட்டர் டேங்கு கட்டி இங்கே ப்ரெஷராக வர வரைக்கும் இந்த தண்ணியை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லி எல்லாம் இந்த தண்ணியை நம்பி தான் இந்த ஜனங்களே இருக்கும் இந்த பகுதி சுற்று வட்டாரம்.
எவ்வளவு பேர் பயன்படுறீங்க சார்? இந்த
இதில் எங்கள் நகர் மட்டும் ஒரு 1500 குடும்பம் பயன்படுறோம். ஆமாம், எர்ணாவூர் வரைக்கும் கணக்கு எடுத்திங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் இந்த தண்ணியை நம்பி இருக்கும்.
அவர் மேலே நடவடிக்கை ஏதாவது போலீஸ் எடுத்துருக்காங்க?
சரிங்களா? நாங்கள் ஊர் சார்பாக வந்து ஊருடைய லெட்டர் பேரில் புகார் தெரிவித்தோம். ஒரு வாரம் ஆகுது, இது வரைக்கும் எந்த நடவடிக்கை என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
விசாரணை பண்ணல,
பண்ணி தக்க நடவடிக்கை எடுக்கிறோம், கண்டிப்பாக எடுப்போம் நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கேமரா உடஞ்சிருக்கு. இன்றைக்கி தான் நாங்களே கேமரா உடஞ்சதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் தான் இதுக்கு மேலும் நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம்னா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம உங்களுக்கு மீடியா மூலியமாக நாங்கள் தெரிவிக்கணும்னு கடமைப்பட்டிருக்கோம்.
வேற நடவடிக்கை இதுக்கு அடுத்தது வேற ஏதாவது பண்ண போறீங்களா? அவங்க நடவடிக்கை போலீஸ் எடுக்கலன்னா
போராட்டங்கள்.
இல்லை, நாங்கள் போராட்டம் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம்னா கண்டிப்பாக மக்கள் எல்லாம் சேர்ந்து பெண்கள் எல்லாம் வந்து ரெடியாக இருக்காங்க. அதுக்கான அவங்களும் வந்து கண்டிப்பாக பண்ணி ஆகணுன்றாங்க. அது ஊர் நிர்வாகம் வந்து கலந்து பேசி முடிவு செய்வோம்.
ஊர் சார்பா அந்த பண்ணாரு, அவருக்கு ஏதாவது அவர் பேரு அந்த டீட்டெயிலாம் சொல்லுங்க.
அவர் அப்பா பேர் வந்து முனியாண்டி, பையன் அவருடைய மகன் வந்து இளையகுமார், வயசு ஒரு 35-38 இருக்கும். அவர் வந்து முன்னாள் துணை செயலாளர் இந்த ஊரில். ஏற்கனவே போன எலெக்ஷனில் ஊர் செயலாளராக நின்றார்.
இப்படி பேசுங்க.
தோல்வி தோல்வி அடைஞ்சார். அந்த ஆர்வ அதோடைய கோபத்தில் அவர் வந்து எங்களுக்கு அவப்பேர் ஏற்படுத்தணும்னு இந்த செயலில் ஈடுபட்டுருக்காரு. இது மட்டும் இல்லை, இன்னும் பல அப்பப்போ கல்லை தூக்கி போட்டு உடைக்கிறது, பைப்பை உடைக்கிறது, இந்த மாதிரி வேலையும் செய்கிறாரு அவர். அது அவங்க பெற்றோர்கிட்டையும் போன முறை கண்டித்து தெரிவித்தோம். அவங்களும் வந்து அதை கண்டிக்கலை. மேற்கொண்டு செஞ்சனால இப்போ நாங்கள் காவல்துறையை நாடி புகாராக தெரிவித்திருக்கோம்.
அவங்க எதுவும் நடவடிக்கை எடுக்கலையா காவல்துறை?
காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கிற நிச்சயம் எடுப்போம், விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோம், நான் கண்டிப்பாக எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அவருடைய வீடியோ ஃபுட்டேஜை நாங்கள் கொடுத்துருக்கோம் ஆதாரமாக. அவர் வந்து வால்வு ஆஃப் பண்ணுறது ரெக்கார்ட் ஆகிருக்கு சிசிடிவி கேமராவில், அதுவும் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நடவடிக்கை எடுக்க தவற பட்சத்தில் பொதுமக்களாகி நாங்கள் போராட்டம் நடத்தலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஓகேண்ணா, நன்றி, வணக்கம்.
உங்க பேரு சார்?
என் பேர் உதயகுமார். நான் ஜோதிநகர் ஊர் தலைவராக இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக அந்த நிர்வாகத்தில் வந்து தொடர்ந்து நான் செயல்பட்டு கொண்டு இருக்கேன்.